நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட mithuna rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. புத்தி சாதுரியத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. உங்களுக்கு நிகர் நீங்களே. நுண்ணறிவும் இருக்கு, பேச்சு சாதுரியமும் இருக்கு. எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. அடடா இவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான், எந்த விஷயத்தை செய்யறதுக்கு எப்படி வேணா வேலை பார்ப்பாங்கன்னெல்லாம் சொல்லவே முடியாது. எதை செஞ்சாலும் கரெக்டா அதற்கான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க. பழி பாவத்துக்கு பயந்து வேலை பார்க்கறதுல இவங்க தான் முன்னணி. நேர் பாதையில செல்லக்கூடியவங்க, நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. கையில காசு தங்காம கடன் பிரச்சனையாலையும் மன கவலைகளாலும் பாதிக்கப்பட்டவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுக்குள்ளேயே இல்லை. தறிக்கெட்டு ஒரு வாகனம் வண்டி ஓடுனா எப்படி இருக்குமோ அப்படிதான் வாழ்க்கை இருக்கு. எப்பதான் இது நம்ம கண்ட்ரோல்ல வருமோ தெரியலையே. நம்ம ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு செய்யுது. நம்ம இது நல்லதுன்னு போனா அது கெட்டதுன்னு வந்து நிக்குது. ஒதுங்கி நின்னா வம்ப இழுத்து சண்டை வருது, சச்சரவு வருது. எனக்கு மட்டுமே தேடி தேடி இப்ப வீடு தேடி கஷ்டங்கள் வருதே, நஷ்டங்கள் வருதே. ஏன் கடவுளே நான் யார்கிட்ட போய் கேட்கறது? தெய்வத்தின் மீதான நம்பிக்கையுமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. இது மிதுன ராசிக்காரர்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனா தாங்க இருக்கு. இதுக்கு அப்படியே நேர்மாறா நீங்க நம்பின மாதிரியே தெய்வங்கள் உனக்கு துணை வந்தா எப்படி ஒரு மாற்றம் வரும், அந்த அளவுக்கு தறி கெட்டு ஓடுன உங்களுடைய வாழ்க்கையை தடுத்து நிறுத்துறாரு. வேண்டா சாமி, அந்த பக்கம் போகாத, பாதிப்பு வருது. அதுவும் யாரு உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சவங்களே உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமா இருந்தா எப்படி சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்து 138 நாட்கள் சரிங்களா வக்ர கதியில இருந்து உங்களுக்கு நல்லது பண்ண போறார். இதெல்லாம் நம்புற மாதிரியாமா இருக்கு. சனீஸ்வர பகவானுடைய பேரை கேட்டாலே பயம் எல்லாம் வருது. இல்லைங்க, நீங்க பயப்படவே வேணாம். இந்த சனி பகவானோட வக்ர கதிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை காட்ட போகுது. மகா பொற்காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அடுத்து 138 நாட்கள் சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டக்கார ராசியா mithuna rasi வலம் வர போறீங்க. நிதி ரீதியா, தொழில் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க. இப்ப மீன ராசியில இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி மீன ராசியில வக்ர கதியா மாற போறார். வக்ரம்னா என்னங்க? பின்னாடி நோக்கி நகரக்கூடியது. சோ இந்த வக்ர கதியில 138 நாட்கள் இருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தான் மீன ராசியில நேரடியாக மாறாருங்க. சோ இந்த சனீஸ்வர பகவானுடைய மாற்றம்ங்கிறது பல ராசிகளுக்கு நல்ல நேரத்தை கொடுக்க போகுது.
அந்த வகையில மிதுனத்திற்கு சிறப்புங்க. எப்படின்னா பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிதி நிலை வலுவாயிருக்கு. பண வரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் கிடைக்கும். வணிக ரீதியா தொழில் ரீதியா நல்ல வலுவா இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாமே ஈஸியா நடக்கும். நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு திணறி நிப்பாங்க, இல்ல விலகி ஓடுவாங்க. ஆளும் கட்சி கிட்ட இருந்த அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வருமானம் அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க, உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்க துறையோ உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. கல்வியில வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். அதே போல வியாபாரத்துல கூட்டு முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட முடியாது அப்படிங்கிற காரியத்தை கூட முடிச்சு காட்ட போறீங்க. அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற்று வளமா இருக்க போறீங்க. வாழ்க்கைய மாத்திக்க போறீங்க. இதுவரைக்கும் பார்த்தது சும்மா குறைவா ஒரு முன்னோட்டம் மாதிரி பார்த்திருக்கோம். இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போகலாம். இந்த சனீஸ்வர பகவான் அப்படி என்ன உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தடுப்பணை போடுறாருன்னு தெளிவா பார்க்கலாமா? இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போறார். உங்களுடைய மூதாதையர் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொடுக்கிறார். மனைவி வழியில ஆதரவு பெருகும். அறகுறையா நின்னு போன வீடு கட்டுற வேலையோ இல்ல ஏதாவது ஒரு கட்டிட வேலைகள் எல்லாமே கட்டி முடிக்க போறீங்க. அதுக்காக வங்கியில ஏதாவது கடன் கேட்டிருந்தா கூட அந்த வங்கி கடன் கிடைக்கும். அதே போல ரொம்ப நாளா பேசாம இருந்த உறவுகள் எல்லாமே இப்ப வந்து பேச போறாங்க. ஒரு இனிமையான நிகழ்ச்சியின் காரணமா குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத நீண்ட நாள் அலைச்சல்ல அவதியில கஷ்டத்துல கண்ணீரோட இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அதே போல கோயில் கும்பாபிஷேகத்துல முதல் மரியாதை கிடைக்கும். பாருங்களேன், எந்த அளவுக்கு மிதுன ராசிகளுக்கு சனீஸ்வர பகவான் தன்னுடைய பார்வையினால பலம் சேர்க்கிறார். தாய்வழி சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடியும். தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அதே போல உங்களுடைய உடல் உபாதைகளும் மறையுது. தூக்கமின்மையால அவதிப்பட்டீங்க, நிம்மதியா தூங்க போறீங்க. வீண் விரயங்கள் ஆகியிருக்கும், இனி சுப விரயங்கள் வரக்கூடும். ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க, புத்துணர்ச்சியை பெற போறீங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தம்பதிகள் கிட்ட இருந்த விவாதங்களை மறைய வைக்கிறார். பொருள் இழப்பு வழக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா மாறுதுங்க. இழந்த பொருள் மீண்டும் கிடைக்குது. இழந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத வெற்றி, பணவரவு, அயல் நாட்டில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போல சொந்தமா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது போன்ற வசதி வாய்ப்புகள் பெருகுது. மிதுன ராசி பெற்றோர்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழல் வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும். பிள்ளைகள் எல்லாம் உங்க பேச்சுக்கு செவிசாய்ப்பாங்க, நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க.
அவர்களால அவங்களுடைய செயல்பாடுகள்ல பெருமை அடைவீங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேல் அதிகாரிங்க வியந்து போவாங்க. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். கன்னி பெண்களா இருக்கீங்களா? காதல்ல குழப்பம் இருக்கா? உயர்கல்வியில தோல்வி இருக்கா? கல்யாணத்துல தடை இருக்கா? முற்றிலும் எல்லாமே சரியாகுது. இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். வீட்டுல பார்க்கக்கூடிய வரனுமே முடிவாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வகுப்பறையில நல்ல பேர் எடுப்பீங்க. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க மேல் பதவிகளுக்கு முயற்சி பண்றீங்களா? எக்ஸாம் எழுதுறீங்களா? வெற்றி உண்டு. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில கூட இனி முன்னேற போகுது. போட்டிகளை முறியடிப்பீங்க. பழைய கடையை புதுப்பிச்சுட்டு விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்துடைய நெளிவு சுழிவுகளை கத்துப்பீங்க. தள்ளி போன ஒப்பந்த நாள் மீண்டும் உங்க கைக்கு வரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில வேலையை வந்துட்டு போராடி முடிக்கிற மாதிரி சூழல் இருக்கு. ஆனா மதிப்பு மரியாதை அதிகரிச்சு கொடுத்துரும். உங்களை வந்து ரொம்ப நம்பி மேலதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மேல் அதிகாரிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஆனா இந்த நேரத்துலதான் முக்கியமான ஏதாவது ஆவணங்களை நீங்க வந்து கையாண்டுகிட்டு இருக்கீங்க, அதை வந்து நீங்க தான் பாதுகாத்து வைக்கிறீங்க அப்படின்னாக்கா முக்கியமான பதிவேடுகளா இருந்தாலும் சரி கவனமா வச்சுக்கோங்க. இது வந்து ஆபீஸ்ல மட்டும் இல்லைங்க, வீட்டுல கூட ஏதாவது டாக்குமெண்ட்ல நீங்க ஏதாவது பத்திரப்படுத்தணும்னாக்கா அடிக்கடி பார்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். முக்கியமா விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு பாதுகாப்பா வச்சுக்கணும். அதே போல உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி திடீர் இடமாற்றம் உண்டாகும். ஆனா அதுவுமே உங்களுக்கு சாதகமா அமையும். புதிய சலுகைகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போகுதுன்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு சரியான பாதைக்கு கொண்டுட்டு போக போகுதுங்க. அடுத்ததா இதை தாண்டி சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன, 15 மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், சனீஸ்வர பகவானால உத்தியோகம் தொழில் எல்லாம் பாதிக்கப்படுமேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும், பாதிப்புகள்ல எதுவுமே இருக்காது. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அகலக்கால் வைக்காம பொறுமையோட செயல்பட்டீங்கனாக்கா பாதிப்பு இருக்காது, பாதகமும் வந்து சேராது. அடுத்ததா இரண்டாவது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க இழந்தது மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. இழந்த பணம் கைக்கு வரும். கைமாத்தா கடன் வாங்கினா கூட அதை அடைக்கக்கூடிய வகையில பண வரவு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சேமிப்புங்கிறது வார்த்தைக்கு இடமே தெரியாம இருந்துச்சு இல்லையா? ஆனா இனி சேமிக்க தொடங்குவீங்க. அந்த அளவுக்கு சூழல் சாதகமா இருக்கு. மூணாவது விஷயம், குடும்பத்துல மனைவி வழியில கணவர் வகையில ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொருத்தமாகும். ஆதரவு பெருகும். வீட்டை கட்டி முடிக்க எதிர்பார்த்த வங்கியில கடன் கிடைக்கும். பேசாம இருந்த உடன்பிறப்புகள் இனி வந்து பேசுவாங்க. குழந்தை பாக்கியமே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தந்தை வழியில எதிர்பார்த்த வகையில சில அனுகூலங்கள் உண்டாகும். அதே போல நான்காவது, சமுதாயத்துல வெளி வட்டாரத்துல செல்வாக்கு மதிப்பு உயருது. நட்பு வட்டாரத்துல உங்க கூட பழகுனவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களா ஒதுங்கி போவாங்க, ஒதுங்க வைப்பீங்க. அதே போல தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. திருக்கோயில் மற்றும் திருப்பணிகள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஐந்தாவது, உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களாய் இருக்கீங்க, இல்ல உங்களுடைய குழந்தைகள் மாணவர்களாய் இருக்காங்க, தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்கள் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சின்னவங்களுக்கு நீங்க விரும்பியபடியே மன வாழ்க்கை அமையுங்க. அடுத்து ஆறாவது, வியாபாரம் தொழில் பெருகும், உத்தியோகம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் நடக்கவே நடக்காதுங்கிற விஷயம் எல்லாம் சாத்தியப்படும். வருமானம் பெருகும். தொழில மேன்மையை பார்க்க போறீங்க. சுப செலவுகள் அதிகமாகும். கடன் வாங்கினா நீங்க கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் நீங்க இதை செய்யக்கூடாது. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நடுவுல நின்று இந்த பஞ்சாயத்து பண்ற வேலைக்கும் போகக்கூடாது. அடுத்து ஏழாவது, பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழல் அமைய போகுது. புதிய உறவுகள் வந்து சேரும். சொத்து விவகாரங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். பயமே தேவையில்லை. அடுத்து எட்டாவது, புதிய வாகனம் வாங்குவீங்க. சிலருக்கு தாய்வழி சொத்து பிரச்சனைகள் மறையுது. எப்பாடு பட்டாவது நீங்க ஏற்கக்கூடிய பொறுப்பை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனா எதற்காகவும் யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து மட்டும் போற்றாதீங்க. திரும்பவும் சொல்றேன். ஒன்பதாவது, மனைவியை பொறுத்த வரைக்கும் கருப்பை கோளாறு, சின்ன சின்ன அறுவை சிகிச்சை வந்து சேரும். இது வந்து மிதுனராசி ஆண்களுக்கும் தன்னுடைய வகையில பெண்களுக்குங்க. இதுவே மிதுனராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கணவருக்கு சில உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, உஷாரா பார்த்துக்கோங்க. அதே போல விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் காரணமா சில காரியங்களை சாதிச்சுப்பீங்க. பத்தாவது விஷயம், தூக்கமின்மை, சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா தூக்கமின்மை எதுக்கு வருதுன்னா பிஸியா ஒர்க் பண்ணுவீங்க, நினைச்சதை சாதிக்கணுங்கிற திட்டம் தீட்டுறதுலயே நிறைய நேரங்களை தூங்காம கூட வேலை பார்ப்பீங்க. மொத்தத்துல வேலை பளு இருக்கும், சவால்களும் இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை வளரும். அற்புதமான காலகட்டம், தைரியமா சாதிக்க போறீங்க. அடுத்து 11வது, வியாபாரத்துறையில விருத்தி செய்வீங்க. அதே நேரம் ஏதோ வாய்ப்புகள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம சின்ன வாய்ப்பா இருந்தா கூட சரி அதை வந்து பயன்படுத்துங்க, நல்ல மாற்றம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்க வேண்டாம், இருக்கக்கூடிய வேலையில இருங்க. எது செஞ்சாலும் சரி எது வந்தாலும் சரி கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே மாதிரிங்க புதுசா ஏதாவது முடிவு பண்ணலாம் அப்படின்னாக்கா அதை வந்து தள்ளி வைங்க. இருக்கிறத வந்துட்டு சிறப்பா வச்சு பயன்படுத்துங்க. அடுத்து 12வது விஷயம், நல்ல காலம் பிறந்திருக்கு. ஒன்று நினைச்சா அப்பவே செயல்படுத்துங்க. திட்டம் போடுறேன் திட்டம் போடுறேன்னு நேரம் காலம் கடத்தாதீங்க. அதே போல புதுசா தொழில் தொடங்கணும், மேற்படிப்புக்காக முயற்சி செய்றீங்களா, நல்ல பலன் கிடைக்கும். 13வது, பயணங்கள் அதிகமா போவீங்க. சிறிய அளவுல கூட ஆதாயம் இருக்கும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே போல பணி நிமித்தமா சில விஐபிகளுடைய சந்திப்பு இருக்கும். அடுத்து 14வது விஷயம், பரிசுகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். கடைகளுக்கெல்லாம் விருதும் பரிசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விமர்சனங்களை பார்த்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அறிவியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் கைகூடி வரும், அதனால கூட விருதுகள் கிடைக்கும். அடுத்து 14வது விஷயம், பொது காரியங்களை பங்களிப்பு செஞ்சீங்கன்னா முன்னணியில நிற்க வேண்டாம். ஏன் கேட்டீங்கன்னா வீண் விமர்சனங்கள், வாக்குவாதங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. பங்குச்சந்தை வழக்குகள் இது போன்ற விஷயங்கள்ல அதற்கு உண்டான நிபுணருடைய ஆலோசனையோட செயல்படுவது நல்லது. இல்ல நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நீங்க புத்திசாலி தான், நான் மறுக்க மாட்டேன். ஆனா சில நேரங்கள்ல யானைக்கும் அடிசறுக்கும், அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் சனீஸ்வர பகவான் 138 நாட்கள் வக்ர கதியில இருந்து உங்களுக்கு பலன்களை அள்ளி கொடுத்தாலும் அதை அழகா பயன்படுத்துங்க, அளவா பயன்படுத்துங்க. ஏன்னா கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத சோதிக்கக்கூடிய வகையில தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். உஷாரா செயல்படுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சிங்கிறது அடுத்து 138 நாட்கள் எந்த மாதிரியான பொது பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத பார்த்துட்டோம். இப்ப தனிப்பட்ட முறையில மிதுன ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் தொட்டது எல்லாமே வெற்றி பெறும். அதாவது அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்க போறார். யோகத்தையும் போகத்தையும் அதிகமாக கொடுக்கிறார். தொழில உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வருமானம் அதிகமாகும். வக்ர காலங்கள்ல முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு சங்கடமும் இருக்காது. நீங்க நினைக்கிறது எல்லாமே சூப்பரா முடிச்சு வைப்பாருங்க. அந்த நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். இதோட திட்டமிட்டு செயல்படல அனைத்திலையும் வெற்றி அடைய போறீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறப்போகுது. வியாபாரம் விருத்தியாகுது, செல்வாக்கு அதிகமாகுது. நஷ்டத்துல இயங்கி போன தொழில் கூட லாபத்துல இயங்குங்க. இனி பொருளாதார முன்னேற்றம் உண்டாகுது. சிலர் கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தையுடைய ஆலோசனை ஏற்பீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரசியல் மதிப்புக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கலை தொழில இருக்கீங்களா, செல்வம் கூட கூட வளம் பெற போறீங்க. தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்குங்க. சிறு தொழிலோ பெரிய தொழிலோ வளர்ச்சி அடைவீங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாகும். அதற்கேற்ற பலன் அடைவீங்க. எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் முதலாளி கிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துப்பீங்க. விருப்பங்கள் நிறைவேறுது. திருமண விஷயத்துல நல்ல வரன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்காக முயற்சி செய்றீங்களா, திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். கல்வி பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ரொம்ப அவசியம். விளையாட்டு போக்கா விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. எதிர்பார்த்த மதிப்புகளை பெற முடியும். போட்டித் தேர்வுகளையுமே வெற்றி கிடைக்கும். இந்த காலம்ங்கிறது கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது. விபத்தால நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நோயிலிருந்து விடுதலை பெற போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாகுது. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது. உறவுக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டு. சொத்து சேர்க்கை உண்டாகுது. பழைய கடனை அடைப்பீங்க. நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. காரிய தடைகள் விலகுது. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது. சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மனை விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம் உங்களுக்கு யோகமான காலங்க. ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவான் இந்த வக்ர கதியில இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே கொடுக்க போறாங்க. அதாவது தொழில இது வரைக்கும் இருந்த தடைகள் விலகுது, பண வரவு அதிகமாகுது, பகைவர் தொல்லை மறையுது, உறவுக்காரங்க கிட்ட நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது, தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது. சிலர் தந்தையோட தொழிலை இப்ப வந்துட்டு மேற்கொண்டு லாபத்தை பார்க்க போறீங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்துறார். செயல்பாடுகள் திட்டமிட்டபடி நடக்கும். வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கு. சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய விஷயங்களை முயற்சி பண்ணுங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல எந்த தொழில் செய்தாலும் சரி வியாபாரம் வளர்ச்சி பெறும். அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா சங்கடங்கள் மறையுது. ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்குது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. அரசு வேலை இருக்க மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குதுங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அடைவீங்க. புதிய பொறுப்புகள் உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறுது. கணவர்கிட்ட இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறுது. அரசு பணிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றிகள் உண்டாகுது. சுயதொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கல்வி பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். அதே போல மேற்படிப்பு கனவுகள் நனவாகுது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னிருந்த எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியம் அதிகமாகுது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, தொழில் தொடங்குவீங்க. பலவிதமான முன்னேற்றம். அதே போல வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் விலகுது. சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேருது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுது. அடுத்து punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கிறார். தொட்டது எல்லாமே வெற்றி, முயற்சிகள்ல லாபம், விருப்பங்கள் நிறைவேறும். நெருக்கடியான காலங்கள்ல இருந்த பாதிப்புகள் கொடுக்கிறாரு. அது எல்லாத்தையுமே விளக்கி தாங்க கொடுக்குறாரு. வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் அதிகமாகுது. அதை தாண்டி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது. முயற்சிகள் வெற்றி பெறுது. கடனால ஏற்பட்ட அவமானம் மறையுது. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வு. அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து. செயல்பாடுகள்ல வெற்றி. துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடைய போறீங்க. அதே போல தொழில அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலம். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு மதிப்பு. என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லையே நினைச்ச நிலையில மாற்றம் வருது. இனி உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்குது. புதிய பொறுப்புகள் ஏற்படுது. வருமானம் அதிகமாகுது. எல்லா வகைகளையுமே முன்னேற்றம் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில முன்னேற்றம் உண்டாகுது. அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகுது. இதோட ஆரோக்கியத்துல ஏற்படுற பாதிப்பு விலகுது.
கணவர்கிட்ட மட்டும் குடும்பத்தார்கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தகுதியான வரனும் வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையும் அமையும். கல்வியை பொறுத்த வரைக்கும் சாதிக்க போறீங்க. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை உங்களுடைய கனவுகள் நனவாகுது. இதோட அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணா கூட வெற்றி நிச்சயம். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுது. ஒட்டுமொத்தமா ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகமாகுது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டம் போடுவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வீடு கட்டுவீங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. தந்தை கிட்ட ஆதரவு அதிகமாகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க. உறவுக்காரர்களுடைய வருகை அதிகமாகும். உறவுக்காரர்கள் மத்தியில செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், வளம் கொடும், சங்கடங்கள் விலகும். சோ இதுவரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர கதிங்கிறது சூப்பரா வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்குதுங்க. வாழ்ந்து காட்டுங்க. வாழவே முடியாதவங்களுக்கெல்லாம் தீர்வை காட்டுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.